ஓரெழுத்து ஒருமொழி என்றால் என்ன? ஒரு எழுத்து தனித்து வந்து பொருள் தரும். அவை எத்தனை, அதன் வகைகள் என்ன என்பதை இங்கு காண்போம். ஓரெழுத்து ஒரு மொழியின் மொத்த எண்ணிக்கை 42. அதில் ரெண்டே ரெண்டு குறில் எழுத்து, மற்ற எல்லாமே நெடில் எழுத்து. அதாவது 40 நெடில் எழுத்து. உயிரெழுத்துக்களில் 6, வல்லின எழுத்துக்களில் 4, மெல்லின எழுத்துக்களில் 2, இடையின எழுத்துக்களில் 2. அது மட்டும் இல்லாமல் இங்கே கொடுக்கப்பட்டிருக்க இந்த உயிரெழுத்துக்கள் 6 தான் இந்த மெய்யெழுத்துக்களோடு சேர்ந்து வரப்போகுது. இதை தவிர்த்து ஒரே ஒரு உயிரெழுத்து வரும், அது ஔ. உயிரெழுத்துக்களில் 6 நெடில் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஆ பசு, ஈ கொடு, உ இறைச்சி, ஏ அம்பு, ஐ தலைவன், ஓ மதகு நீர் தாங்கும் பலகை. முதல் ரெண்டு எழுத்து நமக்கு ஏற்கனவே தெரியும். ஆ பசு அப்படின்னா ஆணிரை கவர்தல் அப்படிங்கிறதுலாம் போரில் நடக்கும். ஆ, அதில் ஆ அப்படிங்கிறத வந்து பசுவை தான் குறிக்கும். ஈ அப்படிங்கிறது ஈகை கொடுக்கறதுன்னு சொல்லலாம். அப்படி இல்லாட்டனா இந்த கொசுவோடைய வகை ஈ, அதை குறிக்கலாம். ஊ அப்படிங்கிறது வந்து ஊன், அதோடைய ஒரு எழுத்து தான் இது. அதை வந்து இறைச்சியை குறிக்குது. மீதி உள்ள 3 வந்துட்டு கீழேருந்து மேலே ஒரு வாக்கியமாட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். பலகை மேலே தலைவன் இருந்து அம்பு எய்தான். அதான் ஓ பலகை, ஐ தலைவன், ஏ அம்பு, இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது வல்லின எழுத்துக்கள் இக்கு, இச்சு, இத்து, இப்பு. இதில் க ச உயிர்மெய் எழுத்து வரிசையை இங்கே பார்க்கலாம். க வரிசையை முதல்ல பார்ப்போம். கா, கு, கை, கோ. இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். செக் அப்படிங்கிறத காசோலை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ காசோலை நம்ம வழக்கத்தில் இருக்க சொல்லுதான், அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். கூனா பூமின்னு சொல்லுவோம், பூமி கூரை அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். கை, நம்ம லஞ்சம் வாங்காமல் கை ஒழுக்கமாக இருக்கணும். கோ அரசன், இது ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச ஒரு எழுத்து தான். கோல், செங்கோல் தாங்கிய அரசன். அடுத்தது சா வரிசையை பார்ப்போம். சாவு அப்படிங்கிறத சா அப்படின்னு எடுத்திருக்காங்க, இறந்து போ. சி அப்படின்னா இழிவு நமக்கு தெரியும். சே உயர்வு, நம்மளுடைய சேர்க்கை உயர்ந்தவரோட இருக்கணும். சோ ஒரு துணைக்கால் போட்டோம்னா சோ வந்துடும், அது மதில். உயர்ந்தவரோட நம்ம சேர்க்கை இருக்கும்போது நம்ம ஈஸியாட்டு மதிலை ஜம்ப் பண்ணிடலாம். அடுத்து த ப வரிசையோடைய எழுத்து. தானா கொடு நமக்கு தெரியும், தீனா நெருப்பு தெரியும், தூணா தூய்மை, தேனா கடவுள், தெய்வம் நம்ம சொல்கிறத கடவுள், தேனா கடவுள், தைனா தைத்தல். இது எல்லாமே ஈஸியாக இருக்கிறதுனால அதை அப்படியே நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். பானா பாடல், பூனா மலர், பேனா மேகம், பெய்யும் மேகம், அதை வந்து பே அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். பைனா இளமை, சின்ன பையனை பையன்னு சொல்லுவோம் இல்லையா, அதனால் இளமை பை. போனா செல் நமக்கு ஏற்கனவே தெரியும்.
மெல்லின எழுத்துக்களில் ரெண்டு எழுத்து தான், ந ம வரிசை. இங்கே நா வரிசையை முதல்லையும் பார்த்துடலாம். நானா நாவு, நீனா முன்னிலை ஒருமை, நேசம் அப்படிங்கிறதுல நே எடுத்து அன்புன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நைனா இழிவு, நையப்புடை அப்படிங்கிறத இழிவாட்டு சொல்லுவோம் இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கலாம். நோனா வறுமை, வறுமையில் இருக்கும்போது நம்ம எப்போவுமே நோ தான் சொல்லுவோம், எதுக்குனாலும் நோ தான் சொல்லுவோம், அதை நோ அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது மா வரிசை. மா மாமரம் தெரியும், மா அப்படிங்கிறத பெரிய அப்படிங்கிறதும் குறிக்கும். மீனா வான், மூனா மூப்பு, மேனா அன்பு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மே மாதம் லீவ் வரும், ஸோ நமக்கு மே மாதத்துக்கு மேலே எப்போவுமே ஒரு அன்பு ஜாஸ்தியாக இருக்கும். மைனா அஞ்சனம், அஞ்சனங்கிறது வேற ஒன்றும் இல்லை, அதுவும் மை தான், கண் மைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தான் அப்படி சொல்லியிருக்காங்க. மோனா மோந்து, அதாவது ஸ்மெல் பண்ணி பார்க்குறது. அடுத்தது இடையின எழுத்து, ரெண்டு எழுத்து இருக்குது, ய வ. இதில் யாழை வந்து ஒரே ஒரு எழுத்து தான் இருக்குது, வ வரிசையில் 4 எழுத்து இருக்குது. இதை பார்க்கலான்னா யா அகலம், யாப்பம் விடும்போது நம்மளோட வாய் அகலமாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். வா தெரியும் நமக்கு அழைத்தல், வி மலர், வை புல், வைக்கோல்னு கேள்விப்பட்டிருக்கு இல்லையா, புல் பழசாச்சுன்னா வைக்கோல் ஆகும், இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. வவ் கவர், அதாவது வாவ் கவர், நம்மளை ஏதாச்சும் கவர்ந்து இழுத்துச்சுன்னா நம்ம வாவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தான் வவ் கவர், இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து முன்னாடி நம்ம பார்த்த மாதிரி ரெண்டு குறில் எழுத்துக்கு இருக்குது. இதில் தூ நோ, இது ரெண்டும் தான் குறில் எழுத்து. தூனா உன், உண்கிறத சொல்கிறது, உண்பதை சொல்வது வந்து உன், தூனா உன். நோனா நோய், நொந்து போய் இருக்கும்னு சொல்லுவோம்ல அப்படின்னு. இதில் வெவ்வேறு எழுத்துக்கள் ஒரே பொருள் தரக்கூடியதாகவும் இருக்கும், அதையும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். உதாரணத்துக்கு நே மே இதெல்லாம் வந்து அன்பு அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை தரக்கூடிய எழுத்துக்கள் தான், ஆனால் வெவ்வேறு எழுத்துக்கள். அடுத்தது வி பூ இதெல்லாம் வந்து மலர் அப்படிங்கிற அர்த்தத்தை தரக்கூடிய எழுத்து தான், ஆனாலும் வெவ்வேறு எழுத்து. இதையும் நம்ம வந்து கவனமாட்டு ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக்கோங்க.